கஜினி முகமது இந்தியாவிற்கு படையெடுத்ததை போல் பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு எத்தனை முறை படையெடுத்து வந்தாலும் பாஜகவை மக்கள் ஏற்க மாட்டார்கள். மதுரையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேட்டி.
எத்தனை பேர் ஆச்சு? எத்தனை? சரி, எப்படி பிடிச்சா இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க, தூக்கி பிடிங்க. ஆ
சாமி கொஞ்சம் சாமி கொஞ்சம் கொஞ்சம் கீழே உட்காரு.
தங்கப்பாண்டி இங்கிட்டு வா,
கை வர்றதா?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
வருதா ராம? ஆமா ஆமா, கொஞ்சம்.
ஏய், இந்த ஒரு
இருக்கட்டும், போட்டோ எடுத்துக்கிட்டுப்பா. அப்படி அப்படி சைடு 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 போத, உள்ள போகாதீங்க யாரும்.
அண்ணே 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 இங்கே வருங்க அண்ணே, தலை வருது, உங்கள் தலை தானே வருது.
கவுன்சிலர் வாங்க, எங்கிட்டு வேற யாருப்பா?
கை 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 விடாத ஆ.
செல்வகுமார் எங்கப்பா?
ஏய் அவருக்கு ராஜா அண்ணனுக்கு
செல்வா, செல்வா சீக்கிரம் முன்னால பின்னால போனீங்கன்னா முன்னாலே வாங்க, முன்னால வாங்க.
அதை கொண்டா முடிச்சு போட்டு சார்.
அண்ணா அப்படியே ஒரு குரூப் அனுப்பி வச்சு ஒரு படம் எடுக்கணும்.
கொடுப்பா குமார் வந்து எங்க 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 ஏய் எங்க வாங்க, நீங்க வா தலைவா.
சார் வாங்க சார்.
அண்ணா அப்படியே ஒயிடா வாங்கினேன், ஒரு படம் எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும். அண்ணா பின்னாடி வாங்கினேன்.
சரி சரி.
அப்படி ஆ அப்படி போங்க.
செல்வா சொல்லுங்க.
தேர்தல் பத்திரம் அதை எலெக்ஷன்ல ஒரு ஒரு கட்சிக்கு கொடுத்துருந்தாங்கல்ல, ஸ்டேட் பேங்க் வந்து ஒரு நாலு மாசம் கேட்குறாங்க.
ஆமா ஆமா, ம்
ரொம்ப காலம் ரொம்ப நாளா தெரியுது இல்லையா? நீங்க டிஜிட்டல் உலகம் இல்லையா, அடிச்ச உடனே வந்துடாதா?
ஆமா, இதெல்லாம் கரெக்டு. இது யாரு வருத்தப்படுறாங்க? ரொம்ப வருத்தப்படுறது என்னன்னா பா காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் தான் அதில் வருத்தப்படணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த மாதிரி நிறைய நிதி, எங்களுக்கெல்லாம் இல்லைப்பா. அதனால் நாங்கள் வருத்தப்படுறோம். நாங்கள் மக்கள் தான் எஜமானுக்கு, மக்கள் நம்பியிருக்கோம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது வந்து இந்த இந்த அரசு வந்து மத்திய அரசு வந்து உடனடியாக அதில் ஏதோ தடையிட தடையிடுற மாதிரி தெரிகிறது. அதை உடனே மாற்றி இந்த நேரத்தில் தான் தேவை எல்லா கட்சிகளுக்கும். எனவே அந்த இதை வந்து நிச்சயமாக நிறைவேற்றணும்னு நானும் கேட்டுக்கிறேன். ஆனால் நாங்கள் வருத்தப்படுறதே இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு அதுக்கு என்னத்துக்கு தப்பா, அது என்ன சொல்லுவாங்க, கொம்பு தேனுக்கு எதுக்கு, எங்களுக்கு என்னத்துக்கு ஆசை, அது மாதிரி. ஆ சொல்லுங்க.
ஆனா இப்போ திமுக கூட்டணியில உள்ளவங்க எல்லாம் கையை பிடிச்சு இழுத்தாலும் அதிமுகவுக்கு வரமாட்டாங்கன்னு துரைமுருகன் பேசியிருக்கிறாரு.
யாரப்பா கையை பிடிச்சிருக்கு? அவங்களா சொல்லிக்கிறாங்க, யாரு கையை பிடிச்சிருக்கிறது? ஏங்க, திமுக கூட்டணியை மக்களே இருக்கலையே, மக்களே ஏத்திருக்கல. எத்தனை பேர் சேர்ந்த அண்ணன் எத்தனை பேர் சேர்ந்தாலும் சரி, அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அவங்களுக்கு தேர்தலை சந்திக்கணும்னா பணம் வேணும். இன்னைக்கு பணம் செலவழிக்கக்கூடிய கட்சி ஆளுங்கட்சியா இருக்கு திமுக. எனவே அந்த கூட்டணி கட்சியில அவங்க திமுகவில் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்குறாங்க. நாங்கள் யாரையும் கூப்பிடுறதில்ல, வாங்க வாங்கன்னு வா இதெல்லாம் நாங்கள் எங்க அகில இந்திய கட்சியே வேணான்னு சொல்லிட்டு இந்த கட்சிங்க ஆளுங்கட்சி பாரதிய ஜனதாவே வேணான்னு வந்திருக்கோம் நாங்க. அப்ப எங்களை போய் நாங்க போய் கூப்பிடுவோமா? யாரு கையை பிடிச்சி இழுக்கிறது? ஆஹ் துரைமுருகன் ஏதோ நினைச்சிட்டு ஏதோ பேசுறாரு. நேத்து இதை பத்தி கேட்க மாட்டேன், கரண்ட் சப்ஜெக்டை கேட்க மாட்டேன். இல்ல நேத்து கரண்ட் சப்ஜெக்டை கேட்க மாட்டேன். நீங்க நம்ம முதலமைச்சர் நலமாண்டு ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கார். ஏங்க என்னங்க நீங்களா கேட்க நீங்களா உங்களுக்கெல்லாம் அது பண்ண நான் நலம்னா உடல் ரீதியா நல்லா இருக்கு, எங்க மக்கள்லாம் நலமா இருக்கணுங்க.
நீங்க நலம் தானே? நீங்க நலம் தானா? அதான் நலம்.
வாயிலே இன்னைக்கு வடை சுடுறது என்னன்னா இந்திய அளவுல மோடிஜி வாயிலே வடை சுடுறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயிலே வடை சுடுறது. வாயில வடை சுடுறதுன்னா எப்படின்னு கேளுங்க. ஏன் கேளுங்களே, கேளுங்கப்பா. எப்படின்னா மாவு வேணும், எல்லாம் வேணும், அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டியது மக்கள்கிட்ட, புது புது திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி புதுசு புதுசா இது மாதிரி திட்டத்தை அறிவிக்க வேண்டியது. அதுக்கு நிதி ஒரு அதுக்கு அதனால அந்த திட்டம் நிறைவேற போறதில்லை. எத்தனை திட்டங்க பாருங்க. எங்க வந்த உடனே ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க, இதே திமுக சொன்னாங்க. இன்னைக்கு போதை மாநிலம் தமிழ்நாடு ஆயிடுச்சு. விதமதமான போதை, மெத்து என்னவோ என்னென்னவோ மெத்து. அது என்னன்னா அஞ்சு நாளைக்கு அந்த போதை இருக்குன்றாங்க. நேற்று ஒரு நேற்றுக்கு முந்தான இதுல க நம்ம ராமேஸ்வரம் கடற்கரை கடல்ல வந்து நூத்தி எண்பது கோடியா எவ்வளவோ ஒரு நூறு கோடியா நூத்தி நூத்தி எட்டு கோடி ரூபாயில அதனா ஹரீஸா கஞ்சா ஆயில், அதுக்கு பேர் என்னமோ வச்சிருக்கு, அசீஸ் அசீஸ் என்னென்னமோ சொல்றாங்க அப்பா, என்னென்னமோ பேசுறாங்க, விதவிதமா போத.
நூறு கோடி, நூறு நூறு கஞ்சா ஆயில். அசீஸ் அசீஸ்
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன கள்ளச்சாராயன்னு சொல்லுவாங்க, பட்டச்சாராயன்னு சொல்லுவாங்க, கல்லுன்னு சொல்லுவாங்க. ஏப்பா அந்த காலத்துல சொல்லுவாங்க. இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பிராந்தி விஸ்கி கேள்விப்பட்டிருக்கோம், ரம்முன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப போதையிலே விதவிதமா போதை வருது. அதுவும் இது தளமா வச்சுக்கிட்டாங்க, தமிழ்நாட்டை ஒரு தளமா வச்சுக்கிட்டு அடிக்கு ஒரு முறை இப்ப ராமேஸ்வரத்துல இருந்து கடத்துறது. இதனால மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. சாதாரண மீன் பிடிக்க போற மீனவர்களை அவங்களும் அவங்களுடைய படகுகளும் வந்து இன்னைக்கு வந்து சோதனையிடுறதுனால எதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரியாதனால இன்னைக்கு வந்து கடற் கடற் போலீஸ் வந்து அந்த அவங்க உளவு பிரிவு இதெல்லாம் அவங்க மீனுடைய அவங்க மீனவர்களுடைய வாழ்வாதாரம் கெட்டு போகுது. இன்னைக்கு பாருங்க, நம்ம முதலமைச்சர் வந்து சொன்னார்ல, ஒரு சொட்டு மது வராது, நீட்டு தெருவு ரத்துன்னார். எல்லாம் வாயிலேயே வடை சொல்றாரு பாருங்க. வேணாம் பாருங்க, கல்வி மாணவர்களுடைய கல்வி கட்டணம் ரத்து, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவோம், அனைத்து குடும்ப குடும்பத்தாருக்கும் குடும்ப அட்டைதாரருக்கும் ஆயிரம் ரூபா வழங்கணும், அதுலேயும் சொல்றாங்க, அது அதுவும் சுட்டு கொடுக்கல. அதே மாதிரி நகைக்கடன் எல்லாருக்கும் தள்ளுபடின்னாங்க, அதுவும் செய்யலை. இப்படி எதுவுமே செய்யலை. அரசு ஊழியருக்கும் செய்யலை. பதினேழாயிரம் ஆசிரியர் இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்களாம். அந்த ஆசிரியர் இன்னைக்கு கும்முறி கையெழுத்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டு போய் அடைக்கிறாங்களாம். கைது பண்ணி அடைக்கிறது என்னன்னா, சென்னையில் அடைக்கிற இடத்துல வந்து வசதியே இல்லையா. யூரு பெண்கள்லாம் யூரின் போகணும், ஆசிரியர்கள்லாம் எங்க போய் அவங்க யூரின் போவாங்க? ஒதுங்குறதுக்கு எங்க பெண்கள் எங்க போய் ஒதுங்க முடியும்? அந்த மாதிரி இடத்துலயாச்சும் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை வரணும்னு நினைச்சவங்களுக்கு வடை சுட்டு கொடுத்துட்டாங்க. இப்படி வடையா சுட்டுக்கிட்டு இருக்காருன்னு முதல் அதுல இது ஒரு வடை. உங்களின் உங்க தொகுதியில் முதல்வர்னு சொன்னாரு. எங்க இதுல ஒரே ஒன்று தான் நிறைவேற்றிருக்காங்க. எங்களை நான் பத்து கோரிக்கை கொடுத்தேங்க மதுரையில, என் தொகுதியில பத்து கோரிக்கை கொடுத்தேன். பத்து கோரிக்கையில ஒன்னே ஒன்று தான் பார்த்தீங்கன்னா அது மயானம் கொடுத்துருக்காங்க நடராஜ நகர்ல நூத்தி ஒரு கோடி ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயில. வேற அதெல்லாம் சும்மா ஒன்றும் செய்யவே இல்லை. உங்களெல்லாம் பரிசீலிக்கிறது பரிசீலனையில் இருக்கு அப்படின்ட்டாங்க. ஆக இந்த மாதிரி இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற இது ஒன்றும் மக்கள் பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க. இந்த திமுக கூட்டணியில் எத்தனை கட்சி சேர்ந்தாலும் சரி, இவங்க என்னதான் பிடிச்சி கொண்டு வந்தாலும் சரி, மக்கள் இன்னைக்கு நல்லா தெளிவாயிட்டாங்க. நிச்சயமாக மாநிலத்திலையும் மாநிலத்தில் முதலமைச்சரும் வடை சொல்றாரு, பாரத பிரதமரும் வடை சொல்றாரு. அவர் பதினஞ்சு லட்ச ரூபா போடுவோம்னு சொன்னார். குடும்பங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா போடுவோம்னு சொன்னார். ஒன்றும் செய்யலை. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நம்ம முதலமைச்சர் ஒவ்வொரு மாதம் மின் கணக்கு எடுப்போம், மின் கட்டணம் மின் கணக்கு எடுப்போம்னாங்க. மின் கட்டணம் உயர்த்த மாட்டோம்னாங்க, வீட்டு வரி உயர்த்த மாட்டாங்கன்னாங்க, பால் விலையே உயர்த்த மாட்டான்னு பால்ல இப்ப பாலே ஊத்திட்டாரு. இப்போ ஒன்று அது அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பால் விலை பல மடங்கு கூடி போச்சு விலை. எல்லாமே விலைவாசி, அரிசி இருந்து சமையல் பொருட்கள்ல இருந்து கட்டுமான பொருட்கள்ல இருந்து அத்தனை விலைவாசி இந்த அரசுல கூடி போச்சு. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற பெரிய இதா பெருசா சொல்றாங்க. அதனால இந்த மக்கள் வந்து வெறுத்து போயிருக்காங்க. ஏன்டா அப்படித்தான்டா, என்னடா ஏமா எடுப்பா நீங்க இருப்பா, என்னங்கப்பா நீங்க என்னங்கடா சொல்லுங்க, நீ என்னம்மா செய்யறீங்க, என்னம்மா நினைக்கிறீங்க, ஏமா சொல்லுங்கடா என்னடா நினைக்கிறீங்க? ம் இதுக்கெல்லாம் மாற்று சக்தி தான் அண்ணா திமுக. எடப்பாடியார் தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா மாதிரி இன்னைக்கு விலைவாசியை கட்டுப்படுத்தியிருந்தார். என்னதான் கொரோனா வந்தாலும் சரி, எத்தனை வரு வருவாய் இல்லாம இருந்தாலும் மாநகராட்சி கஜனாவுக்கு மதுரை மா மதுரையினுடைய மாநகராட்சி மற்ற எல்லா மாநகராட்சியும் எந்த வருவாயும் இல்லைங்க. எல்லாத்துக்கும் நிதி கொடுத்தார். காரணம் என்ன? மனசுல இருந்துச்சு, மனசுல மக்களுக்கு செய்யணும்னு. அரசுக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கு வருமானம் கிடையாது, எந்த விதமான பத்திரப்பதிவு கிடையாது, எந்த விதமான வருமானமும் கிடையாது.
அரசு கஜனாவுக்கு எந்த வருமானமும் கிடையாது. இருந்த போதிலும் தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாங்க. நம்ம முதலமைச்சர் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொன்னார் எதிர்கட்சியா இருக்கும்போது. அதுவும் வடை சுட்டாரா? ஒண்ணுமே செய்யலை. ஆக எதுவுமே செய்யலை. இன்னைக்கு நீங்க நலமான்னு கேட்கிறாரு. மாணவர்கிட்ட கேட்டுக்கணும், மீனவர்கிட்ட கேட்டுக்கணும், போராடுற ஆசிரியர்கிட்ட கேட்டுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை அரசு ஊழியர்கிட்ட கேட்டுக்கணும். நீங்க நலமான்னு கேட்டிருந்தா நாங்க எப்படியா நலமா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இவங்களாம் ஆள் செட்டப் பண்ணிட்டு இந்த மாதிரி நலமான்னு நாலு பேரை விட்டு பேச விட்டு, அப்படியோ நான் நான் தான் என்ன இருப்பேன், ஏன் பேசுறது யாருன்னு தெரியுதா அப்படின்னு அவங்க சிரிக்கிறாங்க. நான் பார்த்தேங்க அந்த அந்த ஒளிபரப்பை பார்த்தேன் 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 சகோதரா, ஏன் பார்த்தேன் சகோதரா, என்ன மாதிரி பேசுறாரு, யாத்து நல்லா ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஐயோ அப்பா, நம்ம நம்ம முதலமைச்சர் நல்லாவே நடிக்கிறாரு, நல்லாவே நடிக்கிறாரு. அதே மாதிரி மோடிஜி பாத்தீங்களா, தலைவர் அம்மா புகழ பாடுறாரு. அவங்களுடைய தலைவர் வாஜ்பாய் ஆட்சி அத்வானி அதை பத்தி எல்லாம் பேசல, எங்களுடைய தலைவரை புகழ்றாரு. காரணம் என்ன? சும்மா வாயிலேயே சொல்லிட்டு மக்களை ஓ அம்மா தலைவர்லாம் பேரெல்லாம் சொல்றாருப்பா, மோடிஜிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அவர் நினைச்சுன்னா நமக்கு ஒண்ணுமே செய்யலை. அவங்க ஆட்சியில தான் இன்னைக்கு தமிழ்நா தமிழ்நாடு வந்து இன்னைக்கு எல்லா இதுலயும் பின்தங்கி.
இல்ல அவரு இல்ல அவர் அதிமுக ஓட்டை வாங்குறதுக்கு தான் அப்படி பேசுறாரு இல்லைங்களா?
முல்லை பெரியாறு
அதிமுக ஓட்டுகளை வாங்குறதுக்கு தான் அப்படி பேசுறாரு.
அதிமுக ஓட்டுகளை வாங்க முடியுமா? மக்களை ஏமாற்றி, மக்கள் அதிமுக ஓட்டு போடுற மக்களை ஏமாத்த பாக்குறாரு. அம்மாவுடைய ரசிகர்கள், அம்மாவுடைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இந்த அதிமுக ஓட்டு போடுறவங்கள எப்படியாச்சும் மாத்திரலாமான்னு பாக்குறாரு. அதெல்லாம் நடக்காது. தமிழ்நாட்டுக்காரன் கெட்டிக்காரங்க.
சார், மோடி ஆதரவையும் மோடி
இல்ல சார், இப்போ இல்லங்க, இல்ல ஐந்தாவது முறையா அந்த அந்த ஆண்டுல மட்டும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு.
ஆ எத்தனை முறை கஜினி எத்தனை முறை எடுத்த மாதிரி அவர் எத்தனை முறை படை எடுத்தாலும் சரி, எத்தனை முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அரசியல் இயக்கம்ன்றது எங்க புரட்சி தலைவர் காலத்திலே சொல்லியிருக்காரு.
என்ன நினைக்கிறீங்க? அடுத்து அடுத்த வர போறாரு.
ஒரு அரசியல் இயக்கத்துல மதத்தை இணைக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, எந்த மதமாக இருந்தாலும் ஒரு அரசியல் இயக்கத்துல மதம் இருக்கக்கூடாது. அந்த மதம் இல்லை, அது வந்து மக்களுக்கான பணியாற்று, எல்லா மதத்தவரும் எல்லா மக்களுக்கான ஒரு அரசியல் இயக்கமாக தான் இருக்கணும். ஆனா பாரதிய ஜனதா அப்படி அல்ல, ஒரு மதத்தை இன்னைக்கு முன்னோக்கி எடுத்து செல்கிறது. எனவே அதை தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் இந்த தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் மதத்திற்கு எதிராக, மத வெறியர்களுக்கு எதிராக இருந்திருக்கார்கள். எனவே பாரதிய ஜனதாவை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை முறை பாரத பிரதமர் வந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு மதத்தை சார்ந்த கட்சியாக இருக்கிறது என்று.
சார், இப்ப நம்ம மோடி வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
சார், இல்ல இல்ல இது வந்து கூட்டணியில இருந்து வெளியே வந்ததுக்கு தான் தெரியுதா பாஜக ஒரு மதத்தை தூக்கிட்டு போறாங்கன்றது?
என்னங்க?
கூட்டணில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுதா பாஜக ஒரு மதத்தை தான் தூக்கிட்டு போறாங்க அப்படின்றது?
இல்ல இல்ல முதல் ஆனா இப்ப ரொம்ப எடுக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பாருங்க, ராமருன்னு சொல்றாங்க. ராமர், நாங்க ராமர் கோயில் கட்டுறது ஒண்ணும் நம்ம இது பண்ணல, அது கட்டலாம், கட்டக்கூடாதுன்னு இல்லை. அயோத்தி கோயில் இருக்குங்க, அதெல்லாம் யாருமே ஒண்ணும் இது இல்லை. அதை ஒரு பெரிய இதா கொண்டு போய் மக்கள் மத்தியில ஒரு இதா கொண்டு போக கூடாதுல்ல. ஒரு இந்திய அளவிற்கு இருக்க அரசு பல மொழி பேசக்கூடியவங்க, பல மதத்தவர் இந்தியாவுல வாழ்றாங்க, பல மாநிலங்கள்ல இருக்காங்க. அதே மாதிரி ஒரு மொழி தான் வரணும், இந்தி மொழி தான் இருக்கணும்ன்றதும் பெரும் தப்பு. பல மொழி பேசக்கூடியவங்க தான் இந்தியாவில் இருக்க, பல மாநிலங்கள்ல இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாம் ஒரே மொழி பேசணும்னா முடியாது. எல்லா நாட்டிலையும் அந்த மாதிரி அப்படின்னா எத்தனை மாநிலங்கள் பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலைலாம் வரும். எனவே இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா வந்து மாற்றம். இதுல வந்து இப்போ புதுசா என்ன பாரதிய ஜனதா என்னென்னமோ பயணம் பண்றாங்க. என்ன எத்தனை பண்ணாலும் சரி, உருண்டாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய ஜனதாவை ஏத்துக்கிற மாட்டாங்கங்க. ஆஹ்
சார், இப்ப நம்ம மோடி வேணாம்னு சொல்லியாச்சு, சசிகலா வேணாம்னு சொல்றோம், டிடிவி வேணாம், ஓபிஎஸ் வேணாம், யாரு வேணாம், பல நிறைந்த கட்சிகளும் திமுக பக்கம் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல இல்ல இப்படி இருக்கிற பட்சத்தை இப்ப தேமுதிக நம்மகிட்ட பேச்சுவார்த்தையில இருக்காங்க.
யாருங்க பல நிறைந்த நீ சொல்றீங்க?
இப்படி இருக்கிற பட்சத்துல எடப்பாடியை மட்டும் வச்சுமே நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட முடியுமா? எத்தனை தொகுதியை கைப்பற்றுவீங்க அப்படி இருக்கிற சூழ்நிலையில?
ஏபா நீங்க இவரு புரியாம பேசுறாரு. இவர் கூட எங்கேயோ இருக்காரு, எந்த காலத்துல இருக்காங்க? தமிழ்நாட்டு மக்கள் தான்ப்பா எஜமானர்கள். யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தான் ஓட்டு போடணும். எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அந்தந்த கட்சிக்கு எத்தனை எந்தெந்த கட்சியில இன்னைக்கு உறுப்பினர்கள் அதிகமா இருக்காங்க? தொண்டர் பலம் எந்த கட்சியில இருக்கு? எத்தனை கட்சியில இருக்குங்க தொண்டர் பலம்? நீங்க சொல்றீங்களே தொண்டர் பலம் தொண்டர் பலம், எந்த தொண்டர் பலத்தை நிரூபிச்சிருக்காங்க? இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க, ரெண்டு சீட்டா குடுசாமி சாமி குடுசாமி சாமி சரணம் அப்படின்னு சாமி சரணம் மாதிரி இப்படி சொல்லி வாங்கிட்டு போறாங்க. அதெல்லாம் போராட்டத்துக்கே பிறந்த கட்சிங்க. எத்தனை இங்க தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை தான் அவதிப்பட்டாங்க. ஒரு பட்டியலின மாணவிக்காக போராடினாங்களா? ஏங்க இந்த ஏங்க ஒரு ஊழல் பண்ணாருன்னு சொல்லி இதே முதலமைச்சர் பேசினவரை கைது பண்ணி இடியில கைது பண்ணி அவரை ஜெய சிறைச்சாலையா போடுறாங்க. அதை விடுதலை பண்ணணும்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வச்சு அத்தனை கூட்டணி கட்சியும் போய் பேசுனாங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்களா? என்னங்க நீங்க அர்த்தம்லாம் பேசுனேன். ஏங்க நேற்றைய தான், நேற்றுக்கு முந்தானம் கூட பாருங்க, நம்ம ஒரு பட்டியலின மாணவியை கொண்டு போய் எவ்வளவு தூரம் வன்கொடுமை இது பண்ண வன்கொடுமை பண்ணியிருக்காங்க, எவ்வளவு மோசமான, அதை பத்தி ஏதாச்சும் எதிர்த்து பேசியிருக்காங்களா? இத்தனை போராட்டங்கள் அரசு ஊழியர் நடத்துறாங்களே, அதை கண்டிச்சு இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு பேசுறாங்களா? எதுவுமே இன்னைக்கு அவங்க தோழமை கட்சிகள் எப்படிங்க மக்கள் மத்தியில போய் ஓட்டு கேட்க முடியும்? விலைவாசி ஏற்றத்தை பற்றி கண்டிச்சிருக்காங்களா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கண்டிச்சு கம்யூ இந்திய கம்யூனிஸ்ட் கண்டிச்சிருக்கிறாரா? நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கண்டிச்சிருக்காரா? எத்தனை போதை இன்னைக்கு போதைகளினுடைய தலைநகராக மதுரை தமிழ்நாடு மாறிவிட்டது.
எங்க தமிழ்நாடே இன்னைக்கு போதைக்கு தலை தலைமையிட மாதிரி உலகமே நம்ம மா நம்ம கலங்க கற்ப இன்னைக்கு கலங்கப்பட்டிருக்கே உலகத்துல. தமிழனுடைய கலங்கம் எவ்வளவு அறிவாளி, அவ்வளவு திறமையானவன் தமிழ்நாட்டு மக்கள் தமிழன். அவன் பாருங்க எப்படியெல்லாம் சிந்திக்கிறான். ரெண்டாயிரத்தி ஆறுலயே ஆரம்பிச்சான். ரெண்டாயிரத்தி ஆறு யார் ஆட்சி பாருங்க, கலைஞர் ஆட்சியிலேயே அவன் தொழிலை தொடங்குறான். இப்ப என்னன்னா நாலு நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்குறார் ஜாபர் சாதிக்கு. எவ்வளவு தூரம் அதுவும் தமிழ், நீங்க அதையும் கவனிக்கங்க, ஊடக பெருமக்கள் கவனிக்க. மத்திய போலீஸோ தமிழ்நாட்டு போலீஸோ அவனை கண்டு அவனை கணக்கு அவனை கண்டுபிடிக்கல. ஆஸ்திரேலியாவிலையும் மற்ற நாடுகள் நியூசிலாந்துலையும் ஒரு மோசமான மோசமான போதைப் பொருள் உற்பத்தி ஆகிறதுக்கு போச மக்கள் பயன்படுத்துகிற போதைப் பொருளுக்கு மூலப்பொருள் வருகிறது, எந்த நாட்டில இருந்து வருகிறது அப்படின்ட்டு அவங்க பூரா கண்ணில் விளக்க ஊத்திட்டு தேடுறாங்க. அமெரிக்காவில இருந்து சொல்லிங்க மத்திய போலீஸுக்கு மத்திய அரசுக்கு சொல்லி மத்திய அரசு அப்புறமேல் தான் முழித்து கொண்டு அப்புறமேல் கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கும் பதினஞ்சாயிரம் கோடி இந்த ரெண்டு மாசம் பதினஞ்சாயிரம் கோடின்றாங்க. இன்னும் எத்தனாயிரம் கோடி என்னன்னு கணக்கு இன்னும் இனிமேல் தான் பரவாயில்ல, பிடிக்க பிடிக்க தான் தெரியும். அப்படி இருக்கும்போது மத்திய போலீஸும் சரி மாநிலத்தில் இருக்க போலீஸும் சரி இந்த போதைப் பொருள் தடுப்புல வந்து இவங்களுடைய கணக்குல இல்லை, இப்பதான் வெளித்திருக்காங்க. அது அமெரிக்காவுடைய உளவு நிறுவனம் சொல்லி அதன் மீது தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கே ஒழிய இவங்கனால இல்லை.
அடிக்கல் நாட்டி இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நேத்து திடீர்னு பூ பூஜைலாம் நடத்திட்டு இருக்கிறாங்க எய்ம்ஸ் கட்டுறதுக்கு.
அதெல்லாம் சும்மா இதுதான்.
இதுல எந்த ஒரு அரசியல் தலைவருக்கு அழைப்பும் வரல, யாருமே கலந்துக்கவும் இல்ல, தனிப்பட்ட முறையில் நடந்திருக்கு.
அது ஏற்கனவே அவர் தொடங்கி வச்சுட்டாரு. இதாச்சும் கட்டுமானம் நடக்குதான்னு பார்ப்போம். கான்ட்ராக்டரை வச்சு கட்ட சொல்லியிருக்காங்க, நிதி ஒதுக்கிட்டாங்களா என்னன்றது தெரியாது எங்கிட்ட.
சார் ராமர்
எது எப்படி இருந்தாலும் மதுரைக்கு எய்ம்ஸ் வந்தா நல்லதுதான், எப்படியாச்சும் கட்டட்டுமே, ஆனா தேர்தலுக்கு முன்பாக கட்ட சொல்லுங்க அப்படின்னு.
இல்ல, தேர்தல் நாடகம் தான் சொல்றாங்க இதையும்.
சார் சார்
ஆமா, எல்லாமே எல்லாருமே இது நமக்கே பட்டவர்த்தனமா தெரியுதே, எந்த இது அறிவிப்பு இல்லை.
ஆ.
இப்ப பாரத பிரதமர் வந்தாரு, மீட்டிங் எல்லாம் பேசினாரு, சொன்னாரா இந்த மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை இத்தனாம் தேதி கட்டட வேலையெல்லாம் ஆரம்பிக்க இவ்வளவு நிதி ஒதுக்கிருக்குன்னு சொன்னாரா? எதவே சொன்னாரு, இதை சொல்லவே இல்லையே.
சார் இந்தியா வந்து ஒரு நாடு இல்ல, ஒரு துணைக்கண்டம். ராமாயணத்தை நம்பிக்கை இல்லை, ராமர் வந்து எங்களுக்கு எப்பவுமே எதிரி சொல்லி ஆ ராசா பேசியிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர் கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் வந்து அவர் வந்து பேசுறதே விதரவாதமா பேசுவாருங்க. ராஜா பேசுறதுக்கெல்லாம் போய் சப்போர்ட் பண்ண முடியுமாங்க? அவன் மோசமான த ஒரு அரசியல்வாதி, அந்த ஒரு அரசியல்வாதி. அவர் நாடாளுமன்றம் பார்த்துங்க, அவர்னால நம்ம முத முத மான மாதிரி மான கப்பல் ஏறி போச்சப்பா. டூ ஜி அலைக்கற்ற உள்ள எவ்வளவு இதாக வர்றாங்க பாருங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஆறு மாசம் திகார் ஜெயிலில் இருந்துட்டு ஜாமீன்ல வந்து இன்னைக்கு அந்த கேஸை நடத்தி இது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா நான் தான் வீரன் ஆ சுனா போனா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு அறிக்கை எங்க தலைவரை பற்றி மோசமா பேசுறது, எவ்வளவு ஒரு மறைந்த தலைவர்களை பேசுறதுன்னா எத்தனை தலைவர்களை எப்படி பேசுறது? அதனால அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
இழுபறியா போயிட்டு.
எங்க கூட்டணியை பத்தி நாங்க நாங்க மக்கள் தான் எஜமானர்கள். எங்க தலைவர், எங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு உறுதியாக நிச்சயமாக அவர் நல்ல செய்தியை உங்களுக்கு ஊடகங்களுக்கெல்லாம் சொல்லுவார்.
இல்ல சார், இல்ல ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் பேச்சுவார்த்தை.
சரி சரி வாங்க. அதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு சரக்கு.